ரவிச்சந்திரன். ஆஹ் Islam ஒரு இனிய மார்க்கம் அப்படின்ற இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு பெருமை பெருமைப்படுறேன். ஆஹ் பெரியாரை பத்தி நிறைய பேர் பேசுனாங்க. ஆஹ் பெரியார் வந்து அவர் வாழ்ந்த காலத்துல ஆஹ் இந்த Thowheedh அமைப்பு இருந்திருந்தால் அவர் Islam அமைப்பிற்கு எப்பயோ மாறி இருப்பார். அந்த அளவுக்கு அன்னைக்கு விழிப்புணர்வு இல்லாம இருந்தது Islam மதம். Islam வந்துட்டு நிறைய மூட நம்பிக்கைகளை பின்பற்றிட்டு இருந்திருந்திருக்காங்க. அதனால அவர் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா சேர்த்து பேசிட்டாரு. இன்னைக்கு Islam மதத்தை பத்தி தெரிஞ்சு உணர்ந்து ஒருத்தர் Islam மதத்தை ஓரிரை கொள்கையை ஏற்று வந்தாரு அப்படின்னா முதல்ல வந்துட்டு அவருக்கு வந்து அவர் அம்மா அப்பா வச்ச பேரை மாத்தணும்னு சொல்றாங்க. அது ஏன்? அது எதுக்காக? Islam மதத்துக்கு வந்தா அவங்க அம்மா அப்பா வச்ச பேரை மாத்தி தான் Islam மதத்துக்கு வர முடியுமா? அது மாறாம Islam மதத்தை கடைபிடிக்க முடியாதா? இதுதான் என்னோட கேள்வி.
சகோதரர் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டா பேரை மாத்துறீங்களே ஏன், எங்க அப்பா அம்மா வச்ச பேரு அதுலயே கண்டினியூ பண்ண முடியாதான்னு கேக்குறாங்க. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் பெயர்களுக்கென்று தனியான ஒரு மாத்தி தான் ஆகணும்ன்ற கட்டாய சட்டம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம நாட்டுல ஒரு சிக்கல் இருக்கிறது, பெயரை வைத்து ஒரு சிக்கல் இருக்கிறது. நீங்க ஒரு இந்து மதத்துல ஒரு குறிப்பிட்ட சாதியிலிருந்து இஸ்லாத்துக்கு வர்றீங்கன்னு வச்சுக்கோமே, நீங்க ஒரு குறிப்பிட்ட பேரை சொன்னா சொன்ன உடனே அடுத்த என்ன கேள்வி வரும்னா நீங்க என்ன சாதின்னு கேட்பாங்க. இஸ்லாத்துல இருக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம், இங்க எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது, எல்லாம் சமத்துவம்ங்கிறத நிலைநாட்டுறது Islam. இன்னைக்கு நாங்கெல்லாம் இருக்கிறோம்ல, நாங்க எல்லாருமே பூர்வகுடி முஸ்லிம்களா? நாங்கெல்லாம் அரபு நாட்டுடைய இறக்குமதிகளா? நபிகள் நாயகத்துடைய நேரடி வாரிசுகளா? ஒண்ணும் கிடையாது. எல்லாம் இந்த நாட்டில் உள்ளவங்க தான். இங்க இருந்து செட்டியாரு, முதலியாரு, பிராமணரு, கோனாரு, தேவரு, பள்ளமாரு, மல்லரு, இந்த சாதியில ஒரு சாதி தான் ஒரு அஞ்சு தலைமுறைக்கு பின்னாடி போனா, ஒரு பத்து தலைமுறைக்கு பின்னாடி போனா எல்லாருமே இங்க இருக்கிற ஏதோ ஒரு சாதியில இருந்து வந்தவங்க தான். ஆனா இன்னைக்கு எங்கள யாருக்காவது நாங்க எங்களுடைய மூதாதையர்கள் என்ன சாதின்னு கேட்டா தெரியுமா? யாருக்குமே தெரியாது. நாங்க சுத்தமா மறந்துட்டோம். டோட்டலா எங்களுடைய உள்ளத்துல இருந்து அது வாஷ் அவுட் ஆயிடுச்சு. காரணம் என்ன தெரியுமா? அந்த இந்த மாதிரி சாதி பற்றிய எல்லா தொடர்புகளும் எங்களிடத்துல அறுத்து எறியப்பட்டுருச்சு. பேரை வச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்குவோம், அதே பேர்ல வந்தா எங்க அப்பாவுக்கு எங்க அப்பா இருக்கிற வரைக்கும் அவருடைய பேர் நினைவுல இருந்துகிட்டே இருக்கும். பேரை சொல்லும் போதெல்லாம் அவருடைய சாதிய நினைவுல இருக்கும். அவருக்கு பிறகு அவர் பிள்ளைக்கு அது தொடரும், அவருக்கு பிள்ளை அவருக்கு பிள்ளைக்கு அது தொடரும். அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து நம்ம இன்ன சாதி, நம்ம இன்ன சாதி, மேல் சாதி கீழ் சாதிங்கிறது உள்ளத்துல இருந்து அறுத்து போடவே முடியாது. அதுக்காகத்தான் நாங்க மாத்த சொல்றோமே ஒழிய அரபி மொழியில தான் பேர் வச்சாகணும்லாம் எந்த கட்டாயமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா பல நாடுகள்ல அந்தந்த நாட்டு மொழியில தான் முஸ்லீம்கள் பேர் வச்சிருப்பாங்க. இந்தோனேசியால பாருங்க, இந்தோனேசியாவுல வந்து அங்குள்ள ஆட்சியாளர்கள் பேர்லாம் பத்திரிகையில அடிக்கடி வருது. சுகர்னோ சுகர்த்தோ அப்படி வருது. மலேசியால பாருங்க டத்தோ எல்லாமே வருது. அதெல்லாம் பாத்தீங்கன்னா அது அரபு சொல்லா, அப்துல் ரஹ்மான் அரபு சொல்லு, அப்துல் காதருங்கிற அரபு சொல்லு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற முஸ்லீம்கள் பெரும்பாலும் அரபி மொழியில தான் பேர் வைக்கிறாங்க. ஆனா அந்த நாட்டுல எல்லாம் ஏன் வைக்கல? அந்த நாட்டுல இந்த பஞ்சாயத்து இல்லை. அங்க கிறிஸ்தவனும் அந்த மொழியில வைப்பாங்க, இந்துக்களும் அந்த மொழியில வைப்பாங்க. எந்த மதத்தை சார்ந்தவங்களும் அங்க மொழியை மதத்தை மையமாக வைத்து பெயர்கள் வைக்கப்படுறது இல்லை. மத பிரச்சனை அங்க சம்பந்தப்படவே இல்லை. பேர் ஒரு அடையாளத்துக்கு, அது எதுல இருந்தா என்ன, நல்ல சொல்ல வச்சுக்க வேண்டியதானே அப்படிங்கறதுதான். அதனாலதான் மறுக்கிறமே தவிர வேற அது மாத்தினா தான் நீங்க முஸ்லீமு அப்படின்னு கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, நபிகள் நாயகம் அவர்கள் அவங்க காலத்துல வந்த எல்லாருமே இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு வந்தவங்க தான். இன்னைக்காவது நாங்க ஒரு நாலஞ்சு தலைமுறை முஸ்லீம்னு சொல்லிவிடுவோம். நபிகள் நாயகம் காலத்துல அப்பந்தானே அவங்க Islam சொல்றாங்க. உலகத்துக்கு அந்த பகுதி மக்களுக்கு Islam னா என்னன்னே தெரியாத காலகட்டத்துல ஏற்றுக்கொண்டு வந்த எல்லாருமே அவங்க புதிதாக இஸ்லாத்தை தழுவியவர்கள் தான். அவங்க யாருடைய பெயரையும் மாற்றுமாறு நபிகள் நாயகம் சொல்லவும் இல்லை. ஒரு சில பெயர்களை மட்டும்தான் மாத்தி இருக்கிறாங்க. அது ஏன் மாத்துனாங்கன்னா, அந்த பெயர் வந்து நல்ல அர்த்தமா இல்ல, தப்பான சொல்லா இருக்குது, இப்படி எல்லாம பேர் வச்சுக்கிறது அப்படின்னு மாத்துனாங்க. ஏன் இப்ப இப்படிலாம் பேர் வைக்கிறீங்க? சில பேர் வச்சு மண்ணாங்கட்டின்னு பேர் வச்சிருப்பாங்க. மண்ணாங்கட்டி ஒரு பேரா? ஒரு மண்ணு நல்ல மனுஷன் அறிவுள்ளவனுக்கு போய் ஒரு ஜீனியஸ் அறிவாளி அப்படி பேர் வைக்கிறது விட்டுவிட்டு மண்ணாங்கட்டின்னு பேர் வச்சு அப்படி மாத்துவாங்க. அல்லது இறைவனின் வல்லமையை குறைத்து மதிப்பிடுகிற விதமாக ஏதேனும் ஒரு சொல் இருந்தால் அதை மாத்துவாங்க. உதாரணமாக இறைவனுக்கெல்லாம் பெரிய இறைவன், ஒரு ஒரு சொல்லுக்கு அது அர்த்தம்னு வச்சுக்குவோம். அந்த அர்த்தத்தில் நீங்க பேர் வச்சிருந்தா நபிகள் நாயகம் மாத்துங்கம்மா. இறைவனுக்கெல்லாம் பெரிய இறைவன் யாரும் கிடையாதுப்பா, ஒரே ஒரு இறைவன் தான் உலகத்துல, நீ அந்த இறைவனோட பெரிய ஆளா? இந்த அர்த்தம் கெட்ட அர்த்தமா இருக்குது, அதனால நீங்க மாத்திருங்க. இப்ப இப்ப கூட நீங்க பார்க்கலாம், முஸ்லீம்கள்ல கூட ஷாகுல் ஹமீதுன்னு பேர் வச்சிருப்பாங்க. ஷாகுல் ஹமீது நாங்க என்ன எங்க மக்கள் எங்க அமைப்பை சார்ந்தவங்க யாராவது வச்சிருந்தாங்கன்னா உடனே மாத்துங்கன்றோம். ஏன் தெரியுமா? ஷாகுல் ஹமீது என்றால் இறைவனுக்கே அரசன் அர்த்தம். ஹமீது என்பது இறைவனுடைய பெயர்கள்ல ஒரு பெயர். ஹமீது ஷாஹுனா மன்னன், ஷாஜஹான்னு சொல்லுவாங்கல்ல, உலகத்துக்கெல்லாம் அதிபதி, அந்த அர்த்தத்துல சொல்லுவாங்க. அப்ப இறைவனுக்கு அரசன் என்ற கருத்து பட வருகிறது, அது இறைவனுக்கு தேவையில்லாத கோபத்தை ஏற்படுத்தும். நம்ம என்ன இறைவனை விட பெரிய ஆளா, அதனால மாத்திக்கங்க. இப்படி கெட்ட அர்த்தம் உள்ளதா இருந்தா அது நீங்க அரபியில வச்சாலும் மாத்த சொல்லுவோம், வேற எந்த மொழியில இருந்தாலும் மாத்த சொல்லுவோம், Tamil ல இருந்தாலும் மாத்த சொல்லுவோம். நல்ல அர்த்தம் உள்ளதா இருந்தா வச்சுட்டு போங்கன்னு விட்டுருவோம். சாதிய பிரச்சனை இருக்கிறதுனால மாத்திருங்களேன், சாதி சிந்தனை உங்களோடு முடிஞ்சு போயிரட்டும், உங்க சந்ததிக்கு அது தொடர வேண்டாம் என்பதற்காக வேண்டிதான் பெயர்கள் மாற்ற வேண்டும் என்று நாங்க சொல்லிட்டு இருக்கோம்.